நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் செப்டம்பர் முப்பது முதல் அக்டோபர் ஆறு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி கால புருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் கன்னியில் உச்சநிலை பெற்று குரு பார்வையில் இருக்கிறார். கன்னி ராசியில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், சித்திரை ஒன்று முதல் இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. ராசிநாதன் சூப்பராக ராசியில் இருக்கார், உச்சநிலையில் இருக்கார், குரு பார்வையில் இருக்கார். இதை விட வேறு என்னங்க போகணும் அந்த கன்னி ராசிக்கு? நூறு சதவிகிதம் வெற்றி வாய்ப்பை தரக்கூடியவர் இவர் ராசிநாதன். அதுவும் குரு பார்வையில் இருக்கிறவர், ரொம்ப சிறப்பு. ரெண்டாம் இடத்துல ரெண்டு கூடிய சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருக்கார். ஒன்பதில் குருவே இருக்கார். குரு பார்வை கோடி நன்மை. ராசி மூணாம் இடம் அஞ்சாம் இடத்தை பார்க்க. இப்படி கிரகங்களுடைய நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரமாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. சூப்பராக இருக்கும். ராசிநாதன் உச்சமடைகிறார், குரு பார்வையில் வேற இருக்கார். இப்போது எப்படி ஒரு குடுப்பனை பாருங்கள் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. அதில் அவங்களுடைய கற்பனை திறன்கள், இப்போ உதாரணமாக அவங்கெல்லாம் வந்து ஒரு எழுத்தாளராக இருக்காங்க, நல்ல அற்புதமாக நிறைய திங்க் பண்ணி நிறைய வெரைட்டிஸ் நிறைய எழுதுவாங்க. சொற்பொழிவாளர் இருக்காங்க, மேடை பேச்சாளர் இருக்காங்க, சிறுகதை எழுதுகிறவங்க, நாவல் எழுதுகிறவங்க, ஏன் லிரிக்ஸ் க கவிதை எழுதுகிறவங்க, பின்னணி ப பின்னணிக்காக, அதாவது பின்னணி பாட, அது பாடல் இருக்கு இல்லையா, அது இசை சினிமா பாடலுக்கு லிரிக்ஸ் எழுதுகிறவங்க, இது போல் பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் ஒரு உச்சத்தை தொடக்கூடிய நிலை. ஏன்னா எங்கேந்தியா வருது இவருக்கு திறமை, இவ்வளோ அப்படியே அருவி மாதிரி கொட்டுது அப்படின்னுவாங்க. அப்படி வானத்தை பார்க்குறாரு, அப்படியே டக்குன்னு அப்படியே கேப்சர் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும். வானத்தில் என்ன இருக்குது அப்படின்னு அந்த கற்பனை அப்படி அவங்கள தட்டி விட்டாங்கன்னா அப்படியே கொண்டு போய் பயங்கர ஸ்பீடாக போகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இந்த க கல்வி படிக்கிற பிள்ளைகளும் ரொம்ப நல்லா படிப்பாங்க. அது மட்டும் இல்லை, உங்களை பொறுத்தவரையிலையும் எழுத்தாளர், ஜோதிடர், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், புதினம் எழுதுபவர்கள், நகைச்சுவையாளர்கள். ஏன்னா புதனுக்கு நகைச்சுவை ரொம்ப நெருக்கம். இவங்க இது போன்ற அன்பர்கள், பல நாடக நடிகர்கள், நாடகத்தில் நடிக்கக்கூடியவர்கள், இந்த சினிமா தொலைக்காட்சி வசனம் எழுதுபவர்கள், நடிக்கக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நேரம். அதுவும் சுக்கிரன் வேறு ஆட்சி பீடத்தில் இருக்கார். அப்போ சினிமா தொலைக்காட்சி இல்லை வேலை பார்க்குறவங்க, நடிகராகட்டும், டெக்னீஷியன் ஆகட்டும், இல்லை ஆர்டிஸ்ட் ஆகட்டும், எல்லோருக்குமே ஒரு யோகமான ஒரு நேரம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். கதவுகள் திறக்கப்படும். நீங்கள் போய் நின்னா இப்போ ஆட்டோமேட்டிக் கதவு இருக்குது பாருங்கள். சில கம்பெனிஸில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி கதவு அப்படி போய் நின்ன உடனே திறந்துடும். அதுபோல் உங்களுக்கு இப்பொழுது உங்களுடைய கதவுகள் திறக்கக்கூடிய நேரம், நீங்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரும். அற்புதமான நேரம். ரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் ரெண்டில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். சூப்பர். ஆட்சி பீடத்தில் இருந்தால் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய நிலை, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்லக்கூடிய நிலை, வாக்கு சாதுரியத்தால் எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைத்து விடுகிறது. மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். எடுக்கின்ற முயற்சிகள் சிறிய முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறுவீர்கள். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்படக் கலைஞர்கள், அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. எஸ்பெஷலி இது செவ்வாயினுடைய வீடாக இருக்கிறதால ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்க, மல்யுத்தம், இதுபோல் உடற்பயிற்சி செய்யக்கூடியவர்கள், தேக ஆரோக்கியம், அதாவது அன்பர்கள். இப்போ ஒரு கிரிக்கெட் வீரர் இருக்காருன்னு வைங்க, பத்தோட பதினொன்றா இருக்காருன்னா இப்போ அவர் வந்து நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு நிலை வந்துடும். ஏன்னா மூணாம் இடம் என்பது முயற்சி ஸ்தானம். அது மட்டும் இல்லை, குரு பார்வையில் இருக்குது. நீங்கள் எடுக்கிற முயற்சி பெரிய லெவலில் ரீச் ஆகும். நாளுக்குடைய குரு ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணம் ஏறி இருப்பதால் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரக்கூடிய ஒரு நிலை. அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கும்.
பிள்ளைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுடைய கல்வி மே மேம்பாடடையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரிச்சிக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். சனி பகவான் ஆறில் இருக்கார், ஆனால் வக்ரகதியில் இருக்கார். சில நேரங்களில் உங்களுக்கு எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு பிரச்சனைகளை கொண்டாந்து விட்டுரும். ஏழில் ராகு, கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து மோதல்கள், கருத்து வேறுபாடுகள் வரும். நண்பர்களிடையே கூட கருத்து பேதம் ஏற்படும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட பிரச்சனைகள் வரலாம். எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள், விட்டு கொடுத்து போங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். ஒரு சிலர் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட போயிட்டு வரலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உயர்கல்விக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ சொந்த தொழிலுக்காகவோ வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு. சனி பகவான் எட்டாம் இடத்தை பார்க்குறார். அறிமுகம் இல்லாத இடம், நபர்களிடம் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி ஒன்பதில் குரு ராசியை பார்க்குறார், உச்ச புதனை பார்க்குறார். பத்தாம் இடத்தை அதிபதியும் புதன் தான். அதனால் பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்றக்கூடிய புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், ரசாயனத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் அத்துணை பேர்களுக்கும் நேரம் அற்புதமான நேரம். பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும், வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம். உங்களுக்கு பாருங்கள், நீங்கள் எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டுன்ற ஒரு பெரிய லெவலுக்கு உங்களை கொண்டு போய் முன்னிறுத்தும் ரெகக்னேஷன் கிடைக்கும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.